ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஐயனார் துணை சீரியல் பார்ப்போமா? இன்றைக்கி பயங்கரமாக இருக்குது. என்னன்றதை நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பாருங்கள், அதிகபட்சம் கொஞ்சமாவது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி என்னன்னு பார்ப்போம், நடக்குதுன்னு பார்ப்போம். சண்டை முடிஞ்சோடனே நிலா ரூம்குள்ளே போயிடுறாங்க. சோழன் வந்து பின்னாடி உட்காந்துருக்காரு. எல்லோரும் இப்படி உட்காந்துருக்கையில் போய் திரும்ப எல்லாம் உள்ளே வந்து நிலா ரூமில் இருக்காங்க. சோழன் உள்ளே வந்துடுறாரு. அப்போ போய் சேரன் அண்ணன் நான் தெரிஞ்சு செய்யலைடா அப்படின்னோடனே கையை உதறிட்டு அவர் போயிடுறாரு. அவங்க அப்பா நடேசன் அவரும் வீடு குடும்பமே ஒன்றா இருந்தால் ஒருத்தனுக்குமே பிடிக்க மாட்டேதுறான். என்ன தான் பண்ணுறேன்னு தெரில அவருன்னு சொல்லி கோச்சிட்டு போயிடுறாரு. கோச்சிக்கிட்டு போய்கிட்டு இருக்கையில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சேரன் அண்ணன் வந்து ரொம்ப மனசு வேதனைப்பட்டு சின்ன பல்லவன்ட்டையும் பாண்டிட்டையும் சொல்கிறாங்க, நான் நினச்சே பார்க்கலடா, நான் தப்பான முறையிலையும் நான் சொல்லலடா, இப்போதைக்கு தான் டைவர்ஸில் இருக்காங்க, அப்புறம் ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு தான்டா நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சேரன் வந்து பாண்டிட்டையும் பல்லவன்ட்டையும் நான் வந்து இதெல்லாம் நடக்கும்னு நினைக்கல வைக்கலன்னு சொல்லி சொல்லி பேசுகிறாரு வைக்கிறாரு. அப்போ பாண்டியன் சொல்கிறான், இல்லை அவங்க வேலை பார்க்குற இடத்துல அந்த மேனேஜர் எப்படி நிலாவை மதிப்பாங்க, அது நீ செஞ்சது தப்பு தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆமாடா தப்பு தான், ஆனால் நான் இதெல்லாம் இவ்வளோ தூரம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் போய் நிலா கதவை தட்டுறாரு. தட்டியும் திறக்கவே இல்லை. திறக்கவே இல்லைன்னொன்னையும் அப்புறம் வந்து இவர் எந்திரிச்சு ஒரு பக்கம் போயிடுறாரு, சோழன் எந்திரிச்சு ஒரு பக்கம் போயிடுறாரு, அவங்க அப்பா ஒரு பக்கம் போயிடுறாரு. போனால் பார்த்தீங்கன்னா சோழன் போய் என்ன செய்கிறாருன்னா, சாருக்கு ஃபோன் பண்ணி அவரை வர சொல்லி நீ உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னோன்னே, நீங்கள் நாளைக்கு காலையில் ஆஃபீஸ்க்கு வாங்க, ஆஃபீஸில் பேசலாம். இல்லைங்க சார், என் லைஃப் மேட்ரு, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், நீங்கள் ஒரு நிமிஷம் வந்தோடனே போங்க சார்ன்ட்டு வெளியில் வர சொல்லி அவரை வச்சு ஊமை குத்தா குத்துறாரு. குத்துனா, இரு எங்கள் மாமா போலீஸ்காரர் தான், எங்கள் மாமாட்ட சொல்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சாரு சரி சரி சொல்லு சொல்லு, நீ இதை சொல்லு, நீ என் ஒய்ஃப்ட்ட நீ அத்துமீறி பேசுனேன்னு சொல்லி நான் ஒரு கேஸை போடுறேன், ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போடுவோம், எந்த கேஸில் உன்னை உள்ளே வைக்கிறாங்கன்னு பார்ப்போன்னோனையும் அமைதியாக அடியை வாங்கிட்டு மூக்கில் ரத்தம் வந்துருச்சு. வந்ததோடு போகிறாப்புல இவன் சோழன் வீட்டுக்கு வந்துடுறாப்புல. அதுக்கப்புறம் அங்கிட்டு பார்த்தீங்கன்னா சந்தா வீட்டுக்கு போய் அண்ணன் அழு அழுன்னு அழுகுறாரு. நான் நினச்சி கூட பார்க்கல, என் தம்பி நான் தூக்கி மார்லையும் தோல்லையும் தூக்கி வளர்த்த தம்பி, என் தம்பியே என்னை அடிக்க கை ஓங்கிட்டான். நிலா வந்து யாராவது ஓங்கி பேசினா கூட என்னை பேச விடாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோழன் என்னை அடிக்க வந்ததுக்கு கூட அந்த பிள்ளை ஒன்றும் சொல்லலை, நிலா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிடுச்சு, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குன்னு அழு அழுன்னு அழுகுறாரு. சந்தா மேலில் சாஞ்சுக்கிட்டு அழு அழுன்னு அழுகுறாரு. விடுபையா விடுபையான்னு சந்தாவோட அண்ணே சொல்கிறாரு. இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப மனசு வேதனைப்பட்டு பேசுகிறாரு. அப்புறம் இந்த ரெண்டு பிரச்சனையும் நடந்தோடனே ரெண்டு பேருமே வராங்க. ரெண்டு பேருமே ஒரே மாதிரி வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. யாரும் யார் பக்கத்துலேயும் ஓரச கூட இல்லை, அப்படியே அமைதியாக போகிறாங்க. அமைதியாக உள்ளே வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பல்லவன் சொல்கிறேன், அண்ணே இன்னும் நம்ம அண்ணி வெளியிலேயே வரலண்ணே, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, பயமாக இருக்குண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாண்டி சொல்கிறாப்புல, இருடா பார்ப்போம், அவங்க வீட்டுக்குள்ளே தானே இருக்காங்க, ஒன்றும் வெளியில் போகலையில, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுறான்னு சொல்லி பாண்டி சொல்கிறாங்க. இல்லைண்ணே எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி போய் பல்லவன் கதவை தட்டுறாரு. கதவை தட்டுனோடனையும் நிலா வெளியில் வந்து என்னடா என்ன உனக்கு வேணும் இப்போ, யார் என்ன சூழ்நிலையில் இருக்காங்க என்ன இருக்காங்கன்றதெல்லாம் தெரிய மாட்டேங்குது, வைக்க மாட்டேங்குது, நீ சின்ன பப்பாவா, உங்ககிட்ட வந்து என்ன நடந்தாலும் வந்து பேசிக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு சொல்லி பல்லவன் வந்து சத்தம் போடுறாரு. சத்தம் போட்டோன்னையும் பல்லவனை சத்தம் போட்டோன்னையும் மீனா திரும்ப கதவை மூடிட்டு திரும்ப போய் நிலா உள்ளே இருக்காங்க. உள்ளே இருந்த உடனேயும் இவன் வெளியில் வரையான். வெளியில் வந்தவுடனேயும் அப்செட் ஆயிடுச்சுன்றியான். நான் கொள்ள நாளைக்கு முன்னாடி வீடியோ போடையிலே சொன்னேன் பல்லவன் யாரை லவ் பண்ணுறான்னு. அதே மாதிரி சோழன் லவ் பண்ணுறேன்னு சொன்ன பொண்ணை தான் பல்லவன் லவ் பண்ணுறான். அந்த பொண்ணு ஃபோன் பண்ணுது, என்ன அப்படின்னு கேட்கல, வீட்டில் சண்டை, எனக்கு அப்செட்டாக இருக்குது, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன். சரி அப்போ நீ வீடியோ கால் வா, உன்னை அப்செட்டை தீக்கிறேன்னு சொல்லிட்டு வர சொல்லி ரெண்டு பேரும் அந்த பொண்ணு கிஸ் பண்ணுது. அவள் ஆமாப்பா எனக்கு மூடு குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அந்த மேட்ரு நடக்குது. அதுக்கப்புறம் திரும்ப நிலா நான் உள்ளே வரேன் அப்படின்னு சொல்லி சோழன் கதவை தட்டி கேட்குறாரு. சரி உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்துட்டு கதவை டாப்பா போட்டுறாங்க. உள்ளே டாப்பா போட்டோன்னே உள்ளே போய் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிலா வந்து திரும்ப நடந்த பிரச்சனையை ஃபுல்லாக திரும்ப இவர்கிட்ட சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, இவர் ரொம்ப எல்லாம் மீறினார், இவர் இப்படி பண்ணார் அப்படி பண்ணார், எனக்கு அவர் யார் என்னைய பேச வைக்கேன்னு சொல்லி அவ்வளோ தூரம் மனசு உருகி பேசினாங்க. பேசையில் சோழன் சொன்னாப்புல, இதெல்லாம் நீங்கள் கவலையே படாதீங்க, அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிட்டேன் அப்படின்னு. எந்திரிச்சு உட்காந்துருந்தவங்க எந்திரிச்சு என்ன சொல்கிறீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு. நீங்கள் என்னமோ நினைக்காதீங்க, அவனுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டேன். என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவனை அவங்க வீட்டுக்கே போய் ஊமை குத்தா குத்தியாச்சு, ரத்தம் வந்துச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம். ஐயோ அவன் போலீஸ் கேஸ் கொடுத்துட்டானா, அதெல்லாம் கொடுக்க மாட்டேன், எனக்கு தெரியும், கொடுக்காத அளவுக்கு தான் நான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோடனே அப்போ தான் நிலாவோட மூஞ்சியில் வந்து ஒரு பிரைட்னஸ்ஸே தெரியுது. அவனை அடிச்சிட்டானோனையும் அவ்வளோ சந்தோஷத்தோடு இருக்காங்க. அப்போ சோழனுக்கும் ஆஹா இவ இதை விட்டு வெளியில் வந்துட்டாடா அப்படின்னு சோழனும் நினைக்கிறாங்க. அப்புறம் அண்ணன் மனசு கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லி சோழன் சொல்கிறாப்புல, எனக்கும் அண்ணனுக்குள்ள விஷயம் இது, அண்ணன் வந்து சொன்னதுனால நான் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுட்டேன், அதனால நான் அண்ணன்ட்ட என்ன பேசணுமோ அதை நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சோழன்ட்ட சொல்கிறாங்க. இதோட இன்னைக்கு நாடகம் முடிஞ்சுச்சு. பாய்.